அதாவது அங்கு படுகின்ற வேதனைகள், அவர்கள் படுகின்ற கஷ்டங்கள், இந்த நியதி சட்டம் உருவாக்குவதற்கு படுகின்ற வேதனைகள் அனைத்தும் உங்களுக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஆகவே இங்க இந்த அமைச்சரவையில் ஒன்றும் இல்லை. அது இவங்களுக்கு அந்த எங்களுடைய கௌரவ உறுப்பினர்களுக்கு எங்களுடைய அமைச்சரவையில எடுக்கிற தீர்மானத்தை கொடுக்குறதுல எந்த வித பிரச்சனையும் இல்லை. நான் கொடுக்கறதுக்கு தான் சொன்னது. ஏன் அது இன்னும் போகலை இவங்களுக்கு? இல்ல, எங்களுக்கு அதுல இந்த அதாவது நாங்கள் அதாவது இவங்களுடைய ஆதங்கம் எங்களுடைய அதாவது அமைச்சர்கள் ஏதோ எடுக்கின்றார்கள், தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று அவ்வளவு விடயங்களும் இல்லை. அதாவது எங்களுடைய மாகாண சபை உருவாக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை உள்ள அனைத்து விடயங்களும் இவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அங்கு எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல், எந்தவித சுத்து மாத்துகளும் இல்லாமல் 5 மாவட்டத்திற்கும் நான் நிதி ஒதுக்கி கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய 7 மில்லியன் 70 மில்லியன் ரூபாய் நிதி என அமைச்சுக்கு கிடைத்த நிதி, அந்த நிதி 5 மாவட்டத்திற்கும் சரியாக கொடுத்திருக்கின்றேன். அவ்வாறு தெரியவில்லை என்று சொன்னால் எங்கெங்கு கிடைத்திருக்கின்றது என்பதை பார்த்து விட்டு வந்து கதைக்க வேண்டும். இந்த அமைச்சரவையில் அதிலிருந்து சுகபோக வாழ்க்கைக்காக வரவில்லை. ஆகவே சில விடயங்களுக்கு எங்களுடைய கட்சி கூட்டங்கள் இருக்கின்றது. இங்கு வந்து சில விடயங்கள் முரணான கருத்துக்கள் பதியப்படுகின்றன. சில விடயங்கள் சிலரை தூக்கி எறிவதற்கான வேலை திட்டங்கள் நகருகின்றது. ஆகவே இந்த இடங்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்க போவதில்லை. ஆகவே சரியான எங்களுடைய உறுப்பினர்கள் அனைவரும், எங்களுடைய இந்த 30 உறுப்பினர்களும் நிச்சயமாக இந்த கூட்டங்கள், அதாவது இந்த அமர்வுக்கு முன்னர் நடக்கின்ற கூட்டத்துக்கு வர வேண்டும். அங்கு சில விடயங்கள் கதைக்க வேண்டி இருக்கின்றது. ஆகவே இந்த வீட்டில் இருந்து விட்டு இங்கு அதிகாலையில் வந்து இங்கு தேவையில்லாத கதை கதைப்பது பல்வேறு பிரச்சனைகளை வெளியில் எங்களுடைய பொதுமக்களுக்கு பரப்புவதாக இருக்கின்றது என்பதை கூற விரும்புகின்றேன்.